வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் வாழும் பூமிக்கு வணக்கம்.
அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்றைய நம்முடைய வெள்ளி அரங்கம் காணும் பொங்கல் அரங்கம். இவ்வரங்கத்தில் மாணவர்கள் நல்லாசிரியர் ஆ. ஷாஜகான் அவர்கள் இவர்கள் ஆடிய நடனங்களையும் பாடிய பாடல்களையும் கேட்டு மகிழுங்கள். நம்முடைய இவ்வரங்கத்தின் நோக்கம் மகிழ்ந்து மகிழ்விப்பதாகும். ஆகவே கண்டு கேட்டு மகிழுங்கள். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, தமிழர்களின் விழாக்களை சிறப்பாக கொண்டாடுவோம். நம்முடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் உலகெல்லாம் கொண்டு செல்வோம். நாம் அனைவரும் தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அமுதே தமிழ்.
தைத்திங்கள் முதல் நாள் என்றார், தமிழர்கள் திருநாள் என்றார். புத்தமுதாக வந்த பொங்கல் நாள் என்றார். கைத்திற ஓவியங்கள் காட்டுக வீட்டில் என்றார். முத்தமிழ் எழுக என்றார். முழங்குக இசைகள் என்றார். கொணர்கவே புதிய செந்நெல் குன்றாக என்றார். பெண்களை அணிகலன்கள் பொன்னாடையாவும் அழகாக குவிக்க என்றார். மணமலர் கலவை கொண்டு மலையென குவிக்க என்றார். கண்ணூகள் கரும்பும் தேனும் கடித்தினிற் கொணர்க என்றார். எழுத்தாளர் பொங்கல் வாழ்கவே எழுதுக ஏட்டில் என்றார். பழச்சுமை வருக என்றார். பட்டியல் எழுதிச் சென்று வழக்கத்திற்கு கடை செலவு வாங்கி வந்திடுக என்றார். முழுக்குலை வாழை மாவின் தோரணம் முடிக்க என்றார். எழுந்தது கடல் மேல் இளங்கதிர், மூசை தங்கம் பொழிந்தது, விண்ணும் மண்ணும் பொழிந்தது, தமிழர் நாடு வழிந்தது பொங்கல் பொங்கி. வாழ்த்தினர் பருதி தன்னை திளைத்த நெஞ்சில் இன்பம். தமிழர்கள் பொங்கல் உண்டனர். வாழிய பொங்கல் நன்னாள், வாழிய திராவிடத்தான், வாழிய பொங்கல் நன்னாள், வாழிய திராவிடம்தான், வாழிய புதுமை நூல்கள், வாழிய தமிழ் கலைகள், சூழிய முகில் துளக்குக நன்செய் யாண்டும் ஆழ்கடல் மிசையெழுந்த அழகிய பருதி வாழ்க, அழகிய பருதி வாழ்க. அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஆஹா, தை பிறந்தது.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையர் ஆடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. ஹே தைய தீயன் தக்கு தீயன் தக்கு, ஹே தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு, ஹே தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு, ஹே தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு. தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையர் ஆடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. முப்பாட்ட காலம் தொட்டு முப்போகம் யாரால கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால சேத்தோட சேர்ந்த வித நாத்து விடாதா, நாத்தோட செய்தி சொல்ல காத்து வராதா. செவ்வாழ செங்கரும்பு ஜாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதும் இல்லை வாட்டந்தான். நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி. தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையர் ஆடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் வாழும் பூமிக்கு வணக்கம். இருக்கோ இல்லையோ தெரியாது, ஒருவேளை இருந்தா சாமிக்கு வணக்கம். குத்த வச்சு கூத்து பார்க்கும் உங்களுக்கு வணக்கம். உச்சியில வந்து பார்க்கும் நிலாவுக்கும் வணக்கம். பரம்பரை சொல்லி தந்த பாட்டுக்கும் தான் வணக்கம். நான் பறை கொட்ட தோளு தந்த மாட்டுக்கும் தான் வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
புத்தம்புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, என் ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே. தப்பெடுத்து அடிக்கையிலே தாண்டவ கோனே, என் நெத்தியிலே இடி இடிக்கும் தாண்டவ கோனே. பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே. பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே. ஹே புத்தம்புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, என் ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே. தப்பெடுத்து அடிக்கையிலே தாண்டவ கோனே, என் நெத்தியிலே இடி இடிக்கும் தாண்டவ கோனே. ஏ மாட்டு வாழை பிடிச்சி மாட கோலம் கடந்து தாமரை பூ பறிச்சு தந்தேனையா ஏ மச்சினிக்கு. ஹோ மஞ்சி வீரட்டுக்குள்ள மயில காலை அடக்கி தங்க செயின் எடுத்து தந்தேனையா என் தங்கத்துக்கு. என் ஆனந்திக்கு பிடிக்கும் முன்னு ஆலமர பொந்துக்குள்ளே பாதியில புடிச்ச கிளி பாதியில பறந்துருச்சே. என் பச்சை கிளி அது பறந்த பின்னே நான் ஒத்த கிளி நாள செத்த கிளி. தந்தன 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 ஆ. ராஜா டாக்கிஸுக்குள்ள ரகசியமா நான் குதிச்சேன், பாஞ்சி புடிச்சானே பாளையத்தான் அந்த ரங்கசாமி.
குன்றெல்லாம் குமரா உன் இடமல்லவா, கொண்டாடும் தெய்வமே முருகன் அல்லவா. குன்றெல்லாம் குமரா உன் இடமல்லவா, கொண்டாடும் தெய்வமே முருகன் அல்லவா. நின்றருளும் அருணாச்சலன் பிள்ளையல்லவா, நின்றருளும் அருணாச்சலன் பிள்ளையல்லவா. தாயும் தந்தையும் நீ அல்லவா, எனக்கு தாயும் தந்தையும் நீ அல்லவா. முருகாசரணம் குமராசரணம் அருளாரமுதே சரணம் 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 சரணம். ஒன்றெல்லாம் குமராவும் இடமல்லவா, கொண்டாடும் தெய்வமே முருகன் அல்லவா. நின்றருளும் அருணாச்சலன் பிள்ளையல்லவா, தாயும் தந்தையும் நீ அல்லவா, எனக்கு தாயும் தந்தையும் நீ அல்லவா.
பரிமள திருநீரும் உடல் மணக்கும் ஆதி பழனி ஆண்டவன் புகழ் மணக்கும் சிரகிரி வேலவன் சந்நிதியே, சிரகிரி வேலவன் சந்நிதியே நாடி வருவோர்க்கு அருள்வார் பொன்னிதியே. முருகாசரணம் குமராசரணம் குகனே சரணம் கந்தாசரணம் முருகாசரணம் குமராசரணம் அருளாரமுதே சரணம் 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 முருகா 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 முருகா. அடியார்கள் கூடினார் ஆயிரம் கோடி, தேடினார் முருகனை கவசம் பாடி. அடியார்கள் கூடினார் ஆயிரம் கோடி, தேடினார் முருகனை கவசம் பாடி. ஆடினார் காவடி உன் பாதம் நாடி, ஆடினார் காவடி உன் பாதம் நாடி. நீ வாடிய என்னை கண்டு வந்தாய் ஓடி, நீ வாடிய என்னை கண்டு வந்தாய் ஓடி. முருகாசரணம் குமராசரணம் அருளாரமுதே சரணம் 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 சரணம். சென்னிமலை மகிமை அற்புதங்கள் அதை சொல்லி மாளாத அதிசயங்கள். கனப்பொழுதும் தவறாத உன்னாமங்கள், கனப்பொழுதும் தவறாத உன்னாமங்கள். கண் கொள்ளா முருகனின் அலங்காரங்கள். குன்றெல்லாம் குமராவுன் இடமல்லவா, கொண்டாடும் தெய்வமே முருகனல்லவா. நின்றருளும் அருணாச்சர பிள்ளையல்லவா, தாயும் தந்தையும் நீ அல்லவா, எனக்கு தாயும் தந்தையும் நீ அல்லவா. முருகா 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 முருகா.
தை பிறந்தது ஏற்பி.
பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தேனு, குத்தங்குற ஏது நீ நந்தவனத்தேரு. பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தேனு, குத்தங்குற ஏது நீ நந்தவனத்தேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி, குயிலே கண்ணூரங்க தூரி தூரி ஹோய். பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தேனு, குத்தங்குற ஏது நீ நந்தவனத்தேரு. காத்தோடு மலராட கால் குழலாட, காதோரம் லோலாக்கு சங்கதி பாட. காத்தோடு மலராட கால் குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட. மஞ்சளோ தேகம் கொஞ்சம் வருமேகம் அஞ்சகம் தூங்க கொண்டு வரும் ராகம். நிலவ வான் நிலவ நாம் புடிச்சி வாரேன், குயிலே பூங்குயிலே பாட்டெடுத்து தாரேன். ஹொய் பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தேரு, குத்தங்குறை ஏது நீ நந்தவனத்தேனு. பூனாத்து முகம் பார்த்து வெண்ணிலானால தாளாமல் தடம் பார்த்து வந்த வழி போக. பூனாத்து முகம் பார்த்து வெண்ணிலானான தாளாமல் தடம் பார்த்து வந்த வழி போக. சித்திரத்து சோல முத்துமணி மாலை மொத்தத்துல தாரேன் துக்கம் என்ன மானே. வண்ணமா வானவில்லில் நூலெடுத்து வாரேன், விண்ணிலே மீன் பிடிச்சு சேலை தச்சி தாரேன். ஹொய் பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தேனு, குத்தங்குறை ஏது நீ நந்தவனத்தேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி, கிளியே கண்ணூரங்கு தூரி தூரி. ஹொய் பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தேனு, குத்தங்குறை ஏது நீ நந்தவனத்தேரு.
வணக்கம்.
இந்நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்க்கவும், பகிரவும், மகிழவும். நன்றி.